வணக்கம். அமைச்சர் பொன்முடி மேல இருக்கிற சொத்து குவிப்பால வந்து அவருக்கு மூணு வருஷம் தண்டனை கொடுத்திருக்காங்க. இது அதிமுக எப்படி சார் பாக்குது?
வணக்கம், Jayakumar பேசுறேங்க. ஒரு உயர்நீதிமன்றம் அந்த தீர்ப்பு, இந்த தீர்ப்பு என்பது ஒரு வரவேற்க தகுந்த ஒரு தீர்ப்பாக தான் நிச்சயமா பார்க்க முடியும். ஏன்னா ஒரே வளர்ச்சி போன்றவர்கள், குறிப்பாக திமுக அப்படின்னு சொன்னாலே அது ஊழல் கட்சி. ஆரம்ப காலத்திலிருந்து தமிழ்நாட்டில் ஊழலே அறியாத ஒரு கட்சியாக, ஊழலே வந்து மாநிலம் அறியாத ஒரு மாநிலம் அறியாத என்ற ஒரு வகையில அன்னைக்கு திரு கருணாநிதி அன்றைக்கு வந்து ஊழலை தமிழ்நாட்டில் அறிவுப்படுத்தி சர்க்கரை கமிஷன் உங்களுக்கு தெரியும், பூச்சி மருந்து ஊழல், கோதுமை பேர ஊழல், சர்க்கரை பேர ஊழல், இது போன்ற விஞ்ஞான வீரான ஊழல் சொல்லிட்டு ஏகப்பட்ட ஊழல் அன்னைக்கு ஊழல் வந்து ஊழலுக்காக அன்னைக்கு கலைக்கப்பட்டாச்சு. அதன் பிறகு சில வருடங்கள் வந்து அவர் ஆட்சியில் இருந்த பிறகு ஊரையே வளைத்து போட்டு இன்னைக்கு வந்து ஒரு குடும்பம் இன்னைக்கு வந்து ஒரு பெரிய அளவுக்கு ஆசியாவில் மிகப்பெரிய பணக்கார குடும்பமாக இருக்குதுன்னு உங்களுக்கு நிச்சயமா தெரியும். அப்படி இருக்க ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு திரு பொன்முடி பார்த்தீங்கன்னா, அதாவது இடி கேஸு, அதே போல செம்மண் குவாரி அதில் ஒரு முப்பத்தெட்டு கோடி ரூபாய், அதே போல வருமானத்துக்கு சொத்து சேர்த்தால் இப்படி ஊரே வளைச்சிக்கிட்ட ஒரு நிலையில இப்போ வந்து முதல்ல அந்த வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்குல, இந்த செம்மண் குவாரி வழக்குல இப்போ நானே வந்து ஒரு மனுதாரராக என்னையும் சேர்த்துக்கணும், எங்க கருத்து கேட்காம எந்த விதமான இதுவும் நான் இதுவும் வழங்கக்கூடாது, ஆர்குமெண்ட் இல்லைன்னா தீர்ப்பு வழங்கக்கூடாது, சிம்பிளிஃபிகேஷன் போட்டிருக்கோம். அப்படி இருக்கு நிலைமை. அந்த மாதிரி சூழ்நிலை இன்னைக்கு வந்து உயர்நீதிமன்றம் ஒரு அப்பீல் விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு தீர்ப்பு வழங்கி இன்னைக்கு வந்து நீதி நிலைநாட்டு இருக்கு. அப்படிதான் நம்ம வந்து பார்க்க முடியும். அதனால இது வந்து ஊழல் செய்வதற்கு ஒரு பாடமா நிச்சயமா இது வந்து இந்த தீர்ப்பு வந்து நம்ம எடுத்துக்க முடியும். நம்ம
சார், திமுக தரப்புல பேசும்போது அதிமுகவுக்கோ இல்ல பாஜகவுக்கோ வந்து ஊழல் பத்தி பேசுறதுக்கு எந்த தகுதியும் இல்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காங்க. இதுக்கு உங்க பதில் என்ன சார்?
இல்லை, இப்போ இவங்க வந்து உத்தம புத்தர்களா இவங்க, ஆஹ் இல்லை சத்தியவான்களா? எல்லாமே எல்லாமே கடன் எடுத்த எல்லாமே ஊழல் பேர்கள் எல்லாமே. இன்னைக்கு அவங்க அமைச்சர்கள் இருந்த ஒரு முன்னாள் நிதி அமைச்சர், இப்போ தகவல் தொழில்நுட்ப அமைச்சர் திரு பிடிஆர் பழனிவேல் ராஜா, அவரே வந்து என்ன முப்பதாயிரம் கோடி ரூபாய் வந்து சபரீசனும் உதயநிதியும் வந்து என்ன பண்றது தெரியாம வச்சுட்டு முழிச்சிட்டு இருக்காங்க. எங்க முதலீடு செய்து எங்க பதுக்கிறது தெரியுது. அப்படி ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்ததுனால அவர் வந்து மாத்திட்டாங்க அவரை. செந்தில் பாலாஜி வந்து மதுபான கொள்கையில அரசு கருவூலத்துக்கு போக வேண்டிய பணம்லாம் ஒரு குடும்பத்துக்கு போற அளவுக்கு வழி பண்ணிட்டு ஏற்கனவே மோசடி பண்ண குற்றத்துல இன்னைக்கு வந்து போயிட்டாரு. அவரும் வந்து ஜெயிலுக்கு போயிட்டாரு. இப்ப இவரு வந்து இன்னைக்கு ஜெயிலுக்கு போகாது தண்டனை வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நிறுத்தி வச்சிரு, குற்றவாளின்னு ஊர்ஜிதமாயிடுச்சு. ஸோ அந்த வகையில பார்த்தீங்கன்னா வந்து இவங்க வந்து பேசுறதுக்கு அதை பத்தி பேசுறதுக்கு அருகதை கிடையாது. நாங்கள் அம்மா வந்து பதிமூணு வழக்கு போட்டாங்க. பதிமூணு வழக்குலேயே வந்து அன்னைக்கு வந்து பன்னெண்டு வழக்குகள் வந்து வெற்றி பெற்று ஒரு வழக்குல வந்து அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வருமான சொத்து, அதுவும் உயர்நீதிமன்றம் கர்நாடகா வந்து விடுதலை அளிச்சிச்சு. ஸோ அதுதான் வந்து ப்ரீவல் ஆகும். உச்சநீதிமன்றம் அப்பீல் போகும்போது அம்மா உயிரோடு இல்லை இல்லை சொல்ல அவங்க விடுவிச்சிட்டாங்க. அதனால இப்ப நிரபராதி தான் அம்மா அந்த சட்டத்தின் பார்வை பொதுமக்களுடைய பார்வையிலையும். அப்படி இருக்கும்போது எங்களை எந்த விதத்துலயும் வந்து அவங்க வந்து குறை சொல்ல, நாங்கள் எத்தனை வழக்கு போட்டாலும் சந்திப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கோம். அதனால வந்து நாங்கள் வந்து அழுது புலம்பல, இவங்க மேல அடுத்தவங்க மேல குற்றம் சாட்டிட்டு போல.
சார், நீங்க வந்து நீண்ட நெடிய அரசியல் அனுபவம் உள்ளவர். ஊழல் குற்றச்சாட்டுகள் வந்து தேர்தல் களத்துல பாதிப்பு ஏற்படுத்தும் நினைக்கிறீங்களா? ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல ஆஹ் மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா வந்து அவங்களுக்கு தண்டனை கொடுக்கப்பட்ட பிறகுமே வந்து அதிமுக தேர்தல்களில் வெற்றி பெற்றிருக்கு. திமுக மேல எத்தனையோ ஊழல் குற்றச்சாட்டுகளை நீங்க முன் வச்சப்பவும் வந்து மக்கள் திமுகவுக்கு வெற்றியை கொடுத்திருக்காங்க. இன்னும் வந்து தேர்தல் களத்துல இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, இப்போ ரெண்டா தொண்ணூத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஒண்ணு அந்த காலகட்டத்தில் வந்து போடப்பட்ட பொய் வழக்கு. ரெண்டாயிரத்தி ஒன்று அம்மா வந்து முதலமைச்சர் வராங்கல்ல, கேபினட் ஃபார்ம் பண்றாங்கல்ல, நான் கூட அமைச்சராக இருந்தப்போ. அதே போல் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று பதினாறு, அதே போல் பதினாறு இருபத்தி ஒன்று, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அம்மா முதலமைச்சராக இருக்கிறாங்க. அம்மா நிரபராதி பொய் வழக்கு போட்டது மக்கள் வந்து அதை வந்து ஏற்றுக்கிட்டு ஒரு அங்கீகாரம் கொடுக்குறாங்க. ஆனால் திமுக பொறுத்தவரை கலைக்கப்பட்டது ஊழலுக்காக. புரட்சி தலைவர் வந்து ஊழலை எதிர்த்து கட்சி ஆரம்பிச்சு திரும்ப கருணாநிதி அன்னைக்கு அந்த குடும்ப ஆதிக்கம் தமிழ்நாட்டில இருந்து விடுவிக்க பெறணும் தீய சக்தியின் அடிப்படையில கட்சி ஆரம்பிச்சாரு. இயக்கத்தை இயக்கத்தை ஆரம்பிச்சு எழுபத்தி ஏழுல ஆட்சியை பிடிச்சாரு, எண்பதுல ஆட்சியை பிடிச்சாரு, எண்பத்தி நாலுல ஆட்சி பிடிச்சாரு. திரும்ப கருணாநிதியால் அன்னைக்கு ஆட்சி பிடிக்க முடியலையே, அன்னைக்கு வந்து ஊழல் செஞ்சவங்க புறக்கணிக்கப்பட்டாங்க இல்லையா? அதில் கண்டிப்பா வந்து அது போன்ற நிலைமை தான் இப்போ திமுக நிச்சயமா கடந்த காலத்து போல இப்போ இனிமேலும் வரும். அதனால வந்து இப்போ பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா உனக்கு நான் சலித்தவன் இல்லை, எனக்கு நான் சலித்தவன் சலித்தவன் அல்ல என்ற அடிப்படையில போட்டி போட்டு கொண்டு எங்க இதுல ஊழல்ன்ற மாதிரி இப்போ எல்லா இடத்துலயும் ஊழல் நிறைந்து இன்னைக்கு வந்து மக்களுக்கு வந்து எந்த விதமான இன்னைக்கு இன்னைக்கு ஒரு குடும்பத்துல இருக்கிற அந்த பணத்தை இன்னைக்கு அரசு கருவூலத்தை செஞ்சாலே வந்து பட்ஜெட்ல வந்து இன்னைக்கு வந்து துண்டே விழாது. அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து சொத்து இருக்குது இன்னைக்கு.
சார், இன்னும் திமுகல பல அமைச்சர்கள் வந்து சிறைக்கு போவாங்க அப்படிங்கிறது வந்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு. இன்னும் வேற யாரு மேலெல்லாம் அதிமுக குற்றச்சாட்டை எழுப்புரு?
அதுதான் பாருங்க, நீங்க வந்து எப்படி இருந்தாலும் அவங்களுக்கு தெரிய போகுது இல்லையா உங்களுக்கு. அதனால வந்து இப்போ ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி கேஸ் எல்லாம் உடனே டக்கு டக்கு டக்குன்னு வர வச்சு சாட்சியை கலைச்சி எல்லாம் பண்ணிட்டு விடுதலை வாங்கினவங்களாம் இப்போ வந்து இப்போ வந்து கம்பி என்ற காலம் விரைவில் வரும். அது
சார், நீங்க வந்து நிறைய சட்ட ஞானமும் உள்ளவர். திமுக தரப்புல அங்க மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கிற என்ஆர் இளங்கோ வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. ஜெயச்சந்திரன், நீதிபதி ஜெயச்சந்திரன் வந்து அப்பொழுது கற்றவர் தான், ஆனா வந்து அதிமுக ஆட்சி காலகட்டத்தில் சட்டத்துறை செயலாளராக இருந்திருக்காரு. இந்த விஷயத்தை வந்து நாங்க வந்து உச்சநீதிமன்றத்துல எடுத்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உச்சநீதிமன்றத்துல தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்களா?
இல்லைங்க, இப்போ அதாவது வந்து ஒரு ஒரு தீர்ப்பு இவங்களுக்கு சாதகமாக வந்தால் ஓஹோன்னுவாங்க, தீர்ப்பு பாதகமாக வந்தால் நீதிபதிகளை விமர்சிக்க விமர்சனம் பண்ணுறது இவங்களுக்கு கைவந்த கலை. அதான் இன்னைக்கு இருக்கிற மு க ஸ்டாலினுடைய அவங்க அப்பா காலத்திலேயே வாங்கப்பட்ட தீர்ப்பா இல்லை வழங்கப்பட்ட தீர்ப்பான்னா போஸ்டர்லாம் வந்து ஒரு ஆதி திராவிட ஜட்ஜி மேலே ஓட்டுன வரலாறுலாம் உண்டு. அதனால இவங்க எப்போதுமே அப்படிதான். அதனால நீதி நீதி தீர்ப்பு வந்து தலைவனை ஏற்றுட்டு போங்க, ஹையஸ்ட் போகிற சுப்ரீம் கோர்ட் இருக்கு கொண்டு போங்க, அதுக்கு எதுக்கு போய் ஜஸ்டிஸை போய் குறை சொல்லுவாங்க?